ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் ஒரு முக்கியமான மருத்துவ விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். சுமார் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட அனைத்து ஆண்களுக்கும் இரண்டு மூன்று தொல்லைகள் வந்து விடுகின்றன. அது பரம்பரையாகவும் இருக்கலாம், உணவு பழக்க வழக்கத்தாலும் இருக்கலாம், விதியாகவும் இருக்கலாம். சுகர் வருகிறது, அதை நாம் உணவு கட்டுப்பாடின் மூலமாக சரி பண்ணலாம். ஆனால் உலகத்தில் இந்த கிரியேட்டின் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறா. பிளட் ரிசல்ட்டில் கிரியேட்டின் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதான் மருத்துவர்கள் முதலில் பார்க்கிறார்கள். சுகரை கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம், கிரியேட்டினை இறக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் யூரியா, இந்த மூணு விஷயம்தான் ரொம்ப முக்கியமான தொல்லையாக இருக்கிறது. இந்த கிரியேட்டின் யூரியானால தான் அதிகமும் ஆகுது. எல்லாமே உணவால் தான் அதிகமாகிறது. அளவாக உண்டு, சாத்வீகமாக உண்டு, சத்துவ குணத்தோடு இருப்பவர்களுக்கு வியாதியின் தொல்லைகள் மிக மிக குறைவு. இப்போ இந்த உப்பை எப்படி குறைக்கிறது? உப்பு இல்லாமல் சாப்பிட முடியல, அரை உப்பு போட்டுக்கலாம். அந்த அரை உப்பாவது உள்ளே போனால் அது சேமிச்சுதானே வைக்கிது உள்ள. நம்ம உடம்பிலே இருக்கிற சுரப்பிகளின் மூலமாகவும் சில உப்புகள் சேருகின்றன, உணவுகளின் மூலமாகவும் உப்பு சேருகிறது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லி பழமொழியெல்லாம் பேசிக்கொண்டு உப்பு தூக்கலா போட்டுறா சில பேர், சில பேர் திட்டமா போடுறா. என்ன இருந்தாலும் அந்த நாம் உண்ணும் உணவிலே, உட்கொள்ளும் உணவிலே இருக்கிற உப்பு இரத்தத்திலே படுகிறது, எலும்புகளிலே படுகிறது, இரத்த குழாய்களிலே படுகிறது, குறிப்பாக கிட்னியிலே தான் போய் கல்லாக மாறுகிறது.
பிறகு இந்த போன் ஜாயின்ட்ஸ், எலும்புகளின் சே இணைவு. இப்போ விரல்ல மூணு ரெண்டு கோடு இருக்கும், கீழே ஒன்று. ஒவ்வொரு விரலையும் மூணு கோடு இருக்கும். அது ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த ஜாயின்ட்ஸில் பெயின் ஏற்படும். சில நேரத்தில் அந்த கை விரல்கள், கைகளே மடக்க முடியாது, கால்கள் நடக்க முடியாது, கை கால்கள் வீங்கி போகும், கை உயர தூக்க முடியாது, வாக்கிங் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் எதனால் வருகிறது என்று சொன்னால் கால் நரம்புகள் எல்லாம் சுருண்டு போதல், லெக் பெயின், இதெல்லாம் எப்படி ஏன் வருது அப்படின்னா உப்பால தான். அப்ப இந்த உப்பை இயற்கையா குறைக்க முடியும். முடியுமா? முடியும். எப்படி? உணவு தான். அதுக்கு ஒரு உணவு இருக்கு, ஒரே ஒரு உணவு இருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற உப்பை வெளியே தூக்கி வீசுற ஒரு உணவு இருக்கு. உப்பு சேர்ந்த பிறகு அதை எடுக்கிறதும் கரைக்கிறதும் கஷ்டம். ஒருத்தருக்கு கிட்னியில நிறைய கற்கள் ஏற்பட்டு விட்டன என்றால் அதற்கு சித்த வைத்தியம் ஒன்று சொல்லுகிறது, மருத்துவம் ஒன்று சொல்லுகிறது. ஆரம்ப காலகட்டம் என்றால் மருந்திலே கரைக்கிறார்கள். பேக் பெயின் நிறைய வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கிற போது கிட்னியிலே பெரிய பெரிய கற்கள் இருக்கின்றன, இதற்கு ஒரே தீர்வு ஆப்ரேஷன் தான் என்று சொன்னால் அது பிறகு வாழ்க்கையவே நமக்கு காலம் பூராவும் துன்பத்தை தருகின்றதாக அமைந்து விடுகிறது. எனவே சிறு வயதிலிருந்தே உப்பு குறைவாக சாப்பிட வேண்டும். இனிப்பும் உள்பட துவர்ப்பும் கார்ப்பும் உவர்ப்பும் துவர்ப்பும் நிறைய சாப்பிடலாம். அது நிறைய சாப்பிட முடியாது, ஓரளவுக்கு சாப்பிடலாம். ஆனால் இந்த இனிப்பும் உப்பும், இனிப்பு சாப்பிட்ற போது நிறைய எண்ணெய் அல்லது நெய் சேர்ந்து விடுகிறது, கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது. அதே மாதிரி தான் உப்பு கலந்த பொருளை சாப்பிடுகிற போது எண்ணெயும் காரமும் அதிகமாக உள்ளே போகிறது. ஏன்னா அதை சேர்த்தாதான் அந்த உணவு நல்லா ருச்சியாக டேஸ்டாக இருக்கு இல்லையா? அப்போ இந்த உப்பை எப்படி சரி பண்ணுறது? சின்ன வயசுலேருந்து பழகிட்டோம். நாற்பது வயதுக்கு பிறகு பாதிப்பு வர்ற மாதிரி இருக்கிற போதுதான் மருத்துவம் மருத்துவர் தேடுகிறோம். அதுக்குள்ள ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு, அறுபது வயதானவர்களுக்கு மிகுந்த சிரமம்.
சிறுநீர் பாதையிலே அடைப்பு ஏற்படுகிறது, மிகுந்த சிரமங்களுக்கு உள்ளாகிறார்கள். அவர்களெல்லாம் எதை செய்தால் அதிலே இருந்து விடுபடலாம் என்பது ஒரு ஆய்வு. நான் நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டு புத்தகங்களை கற்ற பிறகுதான் ஒரு விஷயத்தை வெளியே சொல்வது வழக்கம். எனக்கு அது சொந்த அனுபவமாகவும் இருக்க வேண்டும் சில விஷயங்கள். அப்படி நான் ஒரு ஆய்வினை தேடிக்கொண்டிருக்கிற போது, என்னுடைய உடல்நிலை பாதித்த போது, நான் படுக்கையிலே படுத்தே இருந்த காலத்தில் சர்ச் பண்ணேன், ரிசர்ச் பண்ணேன். வெறும் சர்ச் பண்ணல, ரிசர்ச் பண்ணேன். அதுல ஒரு உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். அந்த உண்மை என்ன என்றால், வாரத்தில் மாதம் முழுவதும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சுரக்காய் ஏதோ ஒரு விதத்துல கூட்டாகவோ குழம்பாகவோ பொரியலாகவோ சட்னியாகவோ ஏதோ ஒரு ரூபத்துல அந்த சுரக்காயை உள்ளே இருக்கிற அந்த வெண்மையான பகுதியையும் நீக்கிவிட்டு, மேலே இருக்கக்கூடிய லேசான தோலையும் எடுத்துவிட்டு, நடுவிலே இருக்கக்கூடிய அந்த சுரக்காய், ஒரு பழமொழி சொல்றாங்க இல்லையா, சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்கு இல்லையா? அந்த பழமொழி ஏன் வந்ததுன்னு தான் என்னுடைய ஆராய்ச்சியின் தொடக்கம். சுரக்காய்க்கு உப்பு பத்தலை அப்படின்னு ஒரு பழமொழி. இதை நான் ஆய்வு செய்த போது மிகப்பெரிய ஒரு உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். நம்மாழ்வார்னு ஒரு விவசாயி, அவர் கூட இதை அடிக்கடி சொல்லுவார். சுரக்கா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கடலப்பருப்பு கூட்டு, இனிப்பு கூட்டு, தேங்காய் பால் கூட்டு, ரச குழம்புல, பொரியல்ல, அல்லது நல்லா அழகா சட்னி செஞ்சு சாப்பிடணும். வணக்கிட்டு மிக்சியில போட்டால் சட்னி ஆயிடும். உணவுக்கு அரை உப்பு தான் சேர்க்கணும். இந்த சுரக்காயை நாம ஏதாவது ஒரு விதத்துல உள்ள உட்கொண்டோமே என்றால் அந்த சுரக்காய் நம்முடைய உடம்பில இருக்கிற உப்பையெல்லாம் வெளியே எடுத்து விடுகிறது. ரத்தத்திலே கலந்து அந்த சுரக்காயினுடைய குணம் எங்கெல்லாம் நம்முடைய உடம்பிலே எலும்புகளின் சேர்க்கையிலே, பைகளிலே, கிட்னியில எங்கெல்லாம் நம்முடைய உடம்பிலே உப்பு யூரியா ரொம்ப சேர்ந்திருக்கோ அவைகளை அப்படியே வெளியேற்றி விடுகிறது. மலம் மூலமாகவோ சிறுநீர் மூலமாகவோ வெளியேற்றி விடுகிறது.
அதனாலதான் சுரக்காய்க்கு உப்பு பத்தலைன்னாங்க. எவ்வளவு உப்பு இருந்தாலும் அந்த உப்பை உறிஞ்சுகின்ற ஒரு சக்தி சுரக்காய்க்கு உண்டு. அதுக்கோசரம் ஒரு பாத்திரத்துல உப்பு நிறைய வச்சுட்டு சுரக்காயை வச்சா உறிஞ்சாது. நம்ம உடம்புங்கிறதும் ஒரு மிஷன் தான். இறைவன் உற்பத்தி செய்த இந்த அற்புதமான படைப்பு. உடம்பினை நான் முன்னர் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள் யான் உருபொருள் கண்டேன், ஆதலால் உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூலர் கூட சொல்வார். இந்த உடம்பு ஒரு தேவாலயம் என்று சொல்கிறது. பகவத்கீதையிலே கூட இந்த உடம்பை க்ஷேத்திரம் என்று கண்ணனே சொல்லி இருக்கிறார். இந்த உடம்பாகிய கோயிலை ஊனுடம்பு ஆலயம் என்று ஒரு வார்த்தை இருக்கு. இந்த ஊனுடம்பு ஒரு ஆலயம். அப்ப ஆலயத்தை எத்தனை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும், வாக்கும் சுத்தமாக இருக்க வேண்டும், காயம் என்கிற இந்த உடம்பும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஆக இந்த உடம்பிலே இருக்கிற உப்புகள் தான் நாம் பல்வேறு ரூபத்திலே உப்புகளை நாம் உள்ளே தள்ளிக்கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் போய் படிமனாக கற்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த கற்களாக மாறி நம்மை துன்புறுத்துகிற இந்த உப்பை எல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்றால் அதுக்கு சுரக்காய்க்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்கு. நீர்க்காய்கள் எல்லாவற்றிலும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த குணம் இருந்தாலும் சுரக்காயிலே தான் அதிக குணம் இருக்கு. முள்ளங்கியை அதிகம் உண்ணலாம், பசிக்கு வெள்ளரிக்காயை உண்ணலாம். இவைகளெல்லாம் உப்பை சிறிதாக வெளியேற்றும். ஆனால் நம்மால் வெள்ளரிக்காய்க்கு கூட உப்பு காரம் தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம் பக்குவம் பண்ணி, அது தப்பு. எல்லாத்துலேயும் உப்பு காரம் இனிப்பு சேர்த்து சாப்பிட்றது தப்பு. இயற்கையான உணவை அப்படியே சாப்பிடலாமே. எனவே நீங்கள் எல்லாம் சுரக்காயை ஏதோ ஒரு வகையில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முடியலன்னா கூட மூணு நாளைக்கு ஒரு முறை, மாதத்தில் ஒரு ஐந்தாறு முறை இந்த சுரக்காயை நீங்கள் உள்ளே சாப்பிட்டு வந்தீர்களே என்றால் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும், நோய் இருப்பவர்களுக்குத்தான் என்றில்லை, எல்லோரும் இந்த சுரக்காயை சாப்பிட்டு வர உடலிலே இருக்கிற உப்பு வெளியேறும், கிரியேட்டின் பாயிண்ட் லெவலுக்கு வந்துடும், ஜாயின்ட்ஸ் பெயின் அப்படிங்கிறது போயிடும், சிறுநீர் பாதைகள் சுத்தமாகும், நல்ல ஆரோக்கியத்தை நாம் உணரலாம். நல்ல உடம்பு, நல்ல மனித வாழ்க்கை, நல்ல சிந்தனை, நல்ல தெய்வ பக்தி, நல்ல ஒழுக்கங்கள் தான் நம்மை நீண்ட நாள் வாழ வைக்கின்ற ஒரு மருந்தாக அமைகிறது. எனவே சுரக்காயை மருந்தாக உண்ணுங்கள், விருந்தாகவும் உண்ணுங்கள், விரைவில் நலம் பெறுவீர்கள் என்று அறுதியிட்டு சொல்லி உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.